மூத்த அரசியல்வாதியும் பாமக நிறுவனருமான Dr. ராமதாசை முதல்வர் ஸ்டாலின் விமர்சனம் செய்ததற்கு எதிராக தமிழகம் முழுவதும் பாமகவினர் போராட்டத்தில் இறங்கியுள்ள நிலையில் போலீசார் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளனர். அதானி குழுமத் தலைவர் கௌதம் அதானியை முதல்வர் ஸ்டாலின் ரகசியமாக சந்தித்தார் என்றும் இந்த சந்திப்பு குறித்து தமிழக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் Dr. ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டிருந்தார். இது தொடர்பாக சென்னையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த முதல்வர் ஸ்டாலினிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதனால் டென்ஷனான ஸ்டாலின் "அவருக்கு வேறு வேலை இல்லை தினமும் ஒரு அறிக்கை கொடுப்பார் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றார். Dr. ராமதாஸ் குறித்து பேசியதற்கு ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் பாமக தலைவர் அன்புமணி காட்டமாக பேட்டி அளித்திருந்தார். இதனை அடுத்து ஓசூர் பாமக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் முதல்வர் ஸ்டாலினை கண்டித்து ஓசூர் சார்ஆட்சியர் அலுவலகம் முன்பு இன்று காலை 26ஆம் தேதி அன்று காலை கையில் கருப்பு துணியுடன் போராட்டம் நடத்த முற்பட்ட போது அவர்களை போலீசார் கைது செய்தனர்.
எஸ்ஐ சார்லாம் குறுக்கால் குறுக்கால் போகக்கூடாது வீடியோ எடுக்கும்போது. இங்கே நில்லுங்க, இங்கே நில்லுங்க. சரி, எங்களை டிஸ்டர்ப் பண்றீங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே மருத்துவர் சின்னையா வாழ்க. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஸ்டாலினை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சரை கண்டிக்கின்றோம். மன்னிப்பு மன்னிப்பு.
வாழ்க வாழ்க வாழ்கவே மருத்துவர் ஐயா வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே, ஐயா புகழ் வளர்கவே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், ஸ்டாலின் அவர்களே மன்னிப்பு கேள். அமெரிக்காவில் தமிழர் மானம் போயாச்சு. என்னாச்சு என்னாச்சு? அதானி சந்திப்பு என்னாச்சு? பதில் சொல், பதில் சொல். தப்பா தப்பா, கேள்வி கேட்டால் தப்பா?
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
பாட்டாளி மக்கள் கட்சி. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஸ்டாலினை கண்டிக்கிறோம். துண்டு சீட்டு, துண்டு சீட்டு ஸ்டாலினை கண்டிக்கிறோம்.
அண்ணா, வாணா, பின்னாடி வாணா, பின்னாடி வாணா. ஆ sir, SI sir.
வேண்டாமே, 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 இந்த ஆணவ பேச்சு வேண்டாமே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். முதலமைச்சரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அவரை கண்டிக்கின்றோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மருத்துவர் ஐயாவோட மன்னிப்பு கேள். மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
வலிக்குதா, வலிக்குதா? பதில் சொல், பதில் சொல்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.